நடிகர் விஜய் நம்பி ஏமாறும் எடப்பாடி, தற்போதைய கலவர நிலவரம் என்ன? தேர்தலில் எவ்வாறு இருக்கும்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆனார். அவர் ஆயிட்ட பிறகு அவர் மனதளவில் நினைத்தது பிஜேபியை கழட்டி விடணும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தல் அவருக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை. காரணம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயித்த திமுக கூட்டணி அப்படியே இருந்தது. ஆனால் என்ன பண்ணார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே சொன்னார், காங்கிரஸ் வந்துடும், விசிகா வந்துடும்னு. அவருக்கு ஆதரவான சவுக்கு சங்கர்லாம் என்னென்ன சொன்னார். ஆனால் என்ன நடந்தது? காங்கிரஸும் வரல, க விசிகாவும் வரல. இப்போது அந்த கூட்டணி தான் பெருசாக வெற்றி பெற போகுது, திமுக கூட்டணி தான். ஆனால் இவர் பிஜேபியை கூட்டணி விட்டு விலக காரணமே சிறுபான்மை மக்கள் வாக்குகள். மொத்த சிறுபான்மை மக்கள் வாக்குகள் பதினெட்டு சதவீதம் இருக்குன்னு சீமான் சொல்கிறார். அவர் சிறுபான்மையினர், கிறிஸ்தவர். அவர் சொல்கிற நம்ம ஏற்றுக்கலாம். நான் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சுன்னு நினைத்தேன். ஆனால் அதில் இவருக்குன்னு வரக்கூடிய ஷேர், இவர் ஜெயிக்கிறதா இருந்தாக்கா இவர் அவர்கள் ஆதரவை பெற்றால் பத்து பர்சன்ட் தான் வரும். ஆனால் இவர் பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஹிந்து மக்கள் வாக்குகளை, ஹிந்து ஜாதி வாக்குகளை இழந்துட்டார். காரணம், இவரை நம்பி பிராமணர்கள், யாதவர்கள், நாடார்கள், முத்தரையர் மற்றும் இதர டிஎன்சி, டிநோட்டிஃபைடு கம்யூனிட்டி உள்ளிட்ட பல மக்கள் இவரை ஒரு தலைவராக ஏற்றுக்கல. மேலும் ஆதி திராவிடர்கள் வட தமிழகத்தை பொறுத்தவரை இவரை ஒரு லீடராகவே மதிக்கலை. காரணம், இவர் ஓபிஎஸ்ஐ ஒதுக்கியது, இவர் ஜாதி அரசியல் போல செய்யறது. அதனால் என்ன பண்ணார், விஜய் கிறிஸ்தவர், விஜய் கூட கூட்டணி வைக்கலான்னு பார்த்தாரு. ஏன் முதல்லயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு சீமான் கூட கூட்டணின்ற மாதிரிலாம் பேச்சு வந்தது. சீமான் தனியாக தான் நிப்பன்னு வந்துட்டார். இப்போ விஜய் கூடனா விஜய்க்கு என்ன பிரச்சனைன்னா, விஜய் வந்து திமுக எடுத்து அரசியல் பண்ணுறார். அவரவர் அவர் அவர் விருப்பத்துக்கு அரசியல் பண்ணலாம். ஆனால் அவர் இந்த உதயநிதி எடுத்து அரசியல் பண்ணணும்னா அவர் சீமான் கூட தான் இயல்புல சேரணும். ஏன்னா சீமானும் கிறிஸ்தவர், விஜய் பேர் என்ன, ஜோசப் விஜய் தானே. அப்படி இருக்கும்போது அவர் அதிமுக கூட சேர்ந்து அவருக்கு எதுவும் செல்வாக்கு இருக்காது. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பாகவே கோட் பட போஸ்டர் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வெளியிட்டார். அதில் சீமான் கட்சி மைக் சின்ன மாதிரியே மைக் போட்டு வெளியிட்டார். அவ்வாறு இருக்கையில் இவர் அதிமுக சேர்ந்த பெரிய அளவில் இவருக்கு செல்வாக்கு வராது. இவர் நினைத்ததை எதையும் நடத்திக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவர் சீமான் கூட சேர்ந்தால் தான் அவருக்கு யூஸ்ஃபுல். அவரே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்பாகவே கோட் பட போஸ்டர் சீமான் கட்சியை ஆதரிக்கிற மாதிரி வெளியிட்ட பிறகு இன்னும் இவங்க ஆளுங்க விஜய் விஜய்ன்னு சொல்கிறது சரியான நகைச்சுவை. ஆக மொத்தத்தில் விஜயை நம்பி ஏமாற தயாராக இருக்கிறார் எடப்பாடி அதிமுக என்பதுதான் இப்போதே தேசிய பார்வையின் கருத்து. நன்றி, வணக்கம்.